எம்மா என்ன அடி எப்பா. ஏன் சார், என்ன சார் உங்கள் பிரச்சனை? என் மேலே உங்களுக்கு என்ன சார் கோவம்? உங்களால் எவ்வளோ அசிங்கம் தெரியுமா சார்? அம்மா அப்பா.
ஐயோ தம்பி, இந்த விஸ்வநாத்தம், காசி விஸ்வநாத், தென்காசி விஸ்வநாத்தால இது வரைக்கும் யாரும் அசிங்கப்பட்டதில்லை தம்பி. அப்படி என்னதான் பண்ணி விட்டேன் நான்? நீங்கள் சந்தோஷமா இருக்கணும் தானே இதெல்லாம் பண்ணேன்.
எங்க சந்தோஷத்துக்காக நீங்க எதுக்கு நான் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அதான் நேத்தே நாங்க சொல்லிட்டோம்ல, எங்க ரெண்டு பேருக்கும் வேலை கிடைக்கிற வரைக்கும் எதுவும் வேண்டான்னு தெளிவா சொல்லிட்டோம்ல. அப்ப எதுக்கு நான் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? தப்பா எடுத்துக்காதீங்கன்னு மனசளவுல நாங்க ரெண்டு பேரும் இன்னும் எங்க வீட்டு ஞாபகத்தை விட்டு வெளியே வரல, அதுக்கு தானே சொன்னேன். சரி சரி வாங்க சாப்பிடலாம்.
என்ன ரெண்டு பேரும் வெறும் சாதத்துக்கு சாம்பாரை மட்டும் வச்சு சாப்பிட்றீங்க?
ஓ, அந்த முருங்கைக்காயெல்லாம் தின்னுட்டு தான் இவன் நம்ம கிட்ட வாலாட்டினானா? அதானே பார்த்தேன், ஒரு சின்ன பொய் சொல்றதுக்கே யோசிப்பான். எப்படி திடீர்னு இவ்வளோ தைரியம் வந்ததுன்னு இப்பதானே தெரியுது.
என்ன தங்கச்சி, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க? உனக்காக தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் முருங்கைக்காய் சாம்பார், பொரியல், கூட்டு எல்லாம். எல்லாத்தையும் சேர்த்து போட்டு பிசைஞ்சு அடி.
ஆ இல்லைண்ணா, எனக்கு சின்ன வயசுலேருந்து முருங்கைக்கீரை இதெல்லாம் சாப்பிட்டா வாந்தி வந்துடும்.
ஆஹா,
அதனால தான் வெறும் சாம்பார் மட்டும் போட்டு சாப்பிட்றேன்.
அப்படி போகுதா கதை? ஐயோ, இந்த பையன் பண்ண காரியத்தில் இந்த பொண்ணு உஷாராயிட்டாள. நம்ம பிளானெல்லாம் இந்த குள்ள பையன் சொதப்பிட்டு இப்படி ரெண்டாம் தாரமாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டானே. இவனுக்கு இருக்கிறது வயிறா இல்லை வைகை டேமா? மணி 9 ஆகுது. ரெண்டு பேரும் நேரத்தோட போய் படுங்க. யாரும் சண்டை போடாமல் அமைதியாக இருக்கணும். என்ன, யாராவது சண்டை போட்டுக்கிட்டு பாதியிலே வெளியே வந்து படுத்தீங்கன்னு வைங்க, அப்புறம் நான் பயங்கர டென்ஷன் ஆயிடுவேன். ராத்திரினோட பார்க்க மாட்டேன், பொட்டி படிக்கட வெளியே துரத்தி விட்டுருவேன். ஜாக்கிரதை. போங்க, போய் சண்டை போடாமல் சந்தோஷமாக போய் படுங்க. போங்க போங்க. ஜாவ், ஜல்தி ஜல்தி ஜாவ். உனக்கு என்ன ஹிந்தி புரியாதா? போய் படுறா.
என்ன இங்கே படுக்க போறீங்களா என்ன?
ஆமாம், ஏன் படுக்கக்கூடாதா?
ஓ, ஏன் வாங்கினது பத்தலையா? ஒழுங்கா வெளியே போய் படுங்க.
வெளியே போய் படுக்கணுமா? இது என்ன கொடுமையால இருக்கு.
என்னாச்சு, போக மனசு வரலையா?
இல்லை, அவர் இன்னும் தூங்கலை.
அதுக்கு இங்கே படுக்க போறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் தூங்கினோடனே நானே வெளில போயிடுறேன். உங்களுக்கு தூக்கம் வந்தால் நீங்கள் தூங்குங்க, நான் இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அவர் தூங்கினோடனே நானே போயிடுறேன். சரி, கொசு வேறு கடிக்குது. சப்பா, இவன் மட்டும் நல்லா தூங்குறாயா? அடப்பாவி, இன்னும் தூங்காமல் இருக்கானே. ஷிட், இந்த ஆள் வேற தூங்கி தொலைய மாட்டேங்கிறான், இவ வேற எழுந்தா நம்மளை தப்பா திட்டுவாளே. மணி வேற ஆகுது, தூக்கம் வேற வருது. இந்த ஆள் வேற தூங்கினானா என்னன்னு தெரியலையே. ஐயோ, இன்னைக்கு ஃபுல்லாக சிவராத்திரி தானா? சரி, கொஞ்ச நேரம் உக்காருவோம். ஆ.
இந்த ஆள் என்ன பண்ணுறான்னு கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம். அட பாவி, மணி 2ஆவது, இன்னும் இந்த ஆள் தூங்காமல் இருக்காரு. ஒரு வேளை இன்னைக்கு ஃபுல்லாக இப்படி தான் இருப்பானா? என்ன பண்ணுறது? ஆ ஐடியா ஒன்று பண்ணுவோம். தண்ணி குடிக்கிற மாதிரி கிட்ட போவோம். எதுக்கு வந்தேன்னு கேட்டால் தண்ணி குடிக்க வந்தேன்னு சொல்லி சமாளிச்சிருவோம். ஆ ஆஹா, இருக்கட்டும். உண்மையாலுமே முழிச்சு தான் இருக்கானா இல்லை தூங்குறானா ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே. என்ன இந்த ஆள் நம்மளை பார்த்துட்டும் சைலண்ட்டாக இருக்கான். முழிச்சிருந்தான்னா வாய் சும்மா இருக்காதே. ஒருவேளை கண்ணை திறந்துக்கிட்டே தூங்குறானோ? எதுக்கும் கிட்ட போய் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்ப்போம். ஆ ஆ தூங்குற மாதிரி நடிக்கிறானா? ஆ ஆ அடப்பாவி மனுஷா, நீ இவ்வளோ நேரம் தூங்கிட்டு தான் இருந்தியா? இது கூட தெரியாமல் நான் வேறு 3 மணி வரைக்கும் தேவையில்லாமல் முழிச்சிட்டு இருந்தேனடா. தேவுடா, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? எப்படியோ இந்த ஆள் தூங்கிட்டான். இனிமேல் ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அன்பு, அன்பு, ஐயோ தூக்கம் வந்தா உள்ள போய் படு போ.
ம் ம் ம். இந்த ஆள் இங்கேயே செட்டில் ஆகிட்டானா?
மணி 7:30 ஆயிடுச்சா? இன்னைக்கு ரொம்ப நேரம் தூங்கிட்டோம் போல இருக்கே. என்ன பண்ணுறது?
அண்ணா இந்தாங்கண்ணா காஃபி.
ஆ ஆ அங்கே வைமா, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரிங்கண்ணே.
அப்பா ம் ம் மாப்பிள்ளை என்ன பண்ணுறான்? அசந்து தூங்கிட்டு இருக்கான். சரி ஓகே, நேற்று நம்ம நினச்ச மாதிரி எல்லாம் சந்தோஷமாக நடந்திருக்கு. நீடூடி வாழணும்.
அண்ணே, டிஃபன் செஞ்சு வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
ம் ம்
நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
ம்.
அந்த லிட்டில் ஜான் இன்னும் தூங்கிட்டு இருக்கான் போல இருக்க. ஆ வாயா மாப்பிள்ள, காலையிலே நல்ல தூக்கமா?
என்ன சார்? என்னத்த
ஆ சரி, அப்படியே யூட்டன் அடிச்சுட்டு போய் குளிச்சுட்டு வா. உன் பொண்டாட்டி டிஃபன் ரெடி பண்ணி வச்சிருக்கா. ஆ வந்தோடனே சேர்ந்து சாப்பிடலாம்.
சாப்பிடலாம் வேணாம் சார், நைட்டு படுக்க லேட் ஆயிடுச்சு. உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு.
ஆ ஏ ஏ டேய் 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 முட்டா பையல முட்டா பையல, அறிவு கெட்டவனு.
நான் போய் படுக்கிறேன் கொஞ்ச நேரம், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்புறமா குளிக்கிறானா? அப்புறம் ஆ குளிக்காமலே வீடு ஃபுல்லாக ஊர்வலம் போகலான்னு நினைக்கிறியா? ஆ போய் குளிச்சுட்டு வாடா, கொஞ்சம் கூட இங்கிதம் தெரியாம.
குளிக்கிற விஷயத்துக்கு எதுக்கு இருந்தாலும் இவ்வளோ டென்ஷன் ஆகுறான்? ஆ
ம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆ படுத்துக்கிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்க. போடா போய் குளிடா. பயப்புல ரொம்ப டயர்டாயிட்டான் போல இருக்க. புது மாப்பிள்ள அப்படிதான் இருப்பான். நாம் ஒன்று பண்ணுவோம், உடனே மட்டனை வாங்கிட்டு வந்து பயலுக்கு சமைச்சு கொடுப்போம். கொஞ்சம் தெம்பு வரும். அப்போ தான் ஹார்மோன்ஸ் நல்லா வேலை செய்யும். மஸ்தான் பாய் இன்னைக்கு நமக்கு நல்ல கறியாக கொடுத்துருக்கான். பயப்புள்ளி அசத்திர வேண்டியதான். ஏ கோவிந்தா,
என்ன விஸ்வநாதன், 2 நாளாக ஆளே காணோம், வெளியூர் போயிருந்தியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. ஆமாம், என்ன விஷயமா தேடின?
4 பேர் பேச்சுலர் பசங்க 2 மாதத்துக்கு வீடு வேணும்னு கேட்டாங்க.
சரி.
2 மாதத்துக்குன்னா யாரும் வீடு கொடுக்க மாட்டாங்க.
ஓ,
நீ தான் உள் வாடகைக்கு வீடு கொடுக்குற ஆளாச்சே, அதுதான் உன்கிட்ட வீடு இருக்கான்னு கேட்க வந்தேன். என்னப்பா சொல்கிற, அந்த பசங்களை கூப்பிட்டு வந்துடலாமா?
இப்போதைக்கு கைவசம் எந்த வீடும் இல்லைப்பா.
என்னப்பா, போன வாரம்தான் ஓனர் இல்லாத வீடு ஏதோ இருக்குன்னு சொன்ன.
இருந்துச்சுப்பா, நேற்று தான் கம்மி வாடகைக்கு புதுசாக வந்த ஜோடிக்கு கொடுத்துட்டேன்.
அப்படியா? கம்மி வாடகை தானே, அவங்கள காலி பண்ண சொல்லிடு. நான் அந்த பசங்கள்கிட்ட டபுளாக வாடகை வாங்கி தர்றேன், நீங்கள் எக்ஸ்ட்ரா கமிஷன் வாங்கிக்கோங்க.
பணம் ஒரு மேட்ரே இல்லைப்பா. அவங்க ரெண்டு பேரும் எனக்கு பிள்ளைங்க மாதிரி. ஆ அதனால தான் காலி பண்ண முடியாது. ஆ ஒன்று பண்ணு, நீ வேறு ஏதாவது பார்த்துக்கோ. ஆ சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வரட்டுமா? ஆ
சரி வர்றேன்ப்பா.
தன்னே தானானே தானே நானானே நானே தானே நானே.
என்ன வேற ஏதோ வாசனை வருது? என்ன சார் வாசனை பலமாக அடிக்குது?
Mutton mutton smell.
மட்டனா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
அட ஸ்பெஷல் ஒன்றும் இல்லைப்பா, புதுசாக கல்யாணம் ஆயிருக்குல்ல, கொஞ்சம் தெம்பாக இருக்கட்டுமேன்னு மட்டன் வாங்கிட்டு வந்தேன். சமைச்சு ரெடி பண்ணிடுறேன்னா.
நேற்று முருங்கைக்காய், இன்னைக்கு மட்டனா? இந்த ஆள் நம்மளை செருப்படி வாங்க வைக்காமல் விட மாட்டார் போல் இருக்க.